Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, உங்க மனசு போல. மகனுக்காக ஆசையாக பொண்ணு பார்க்க போன காந்தம்மாள். ஆனால் அங்கே பொண்ணு வச்ச செக்கு காந்தம்மாளால் ஒன்றும் பண்ண முடியல. அப்படி என்ன சொன்னா கேட்போமா? உங்க மனசு போல. ஸ்ரீதருக்கு பெண் பார்க்கின்றனர். அம்மா மற்றும் 2 சகோதரிகள். 5 ஆண்டுகளாக பெண் பார்த்தும் எதுவும் பொருந்தி வரவில்லை. இன்று அநேகமாக நல்லபடியாக தேர்வு முடியும் என்ற நம்பிக்கை அம்மா காந்தம்மாளுக்கு வந்துவிட்டது. சொந்த வீடு, புகழ்பெற்ற வழக்கறிஞனாக இருந்தால் மணமகள், விரைவில் நீதிபதியாகும் வாய்ப்பு, வயது 30, புகைப்படத்தில் பார்த்து தெரிந்த கலையான முகம், பெயர் மலர். ஒரு முடிவுக்கு வந்துவிட்டாள் காந்தம்மாள். மகள்கள் இருவரும் பெண் பிடிக்காதது மாதிரி பொறாமை உணர்வில் இருந்தனர். தன்னை விட படிப்பு, பதவி, அழகு மற்றும் புகழ் வாய்ந்த பெண் தன் சகோதரனுக்கு அமைந்துவிட்டால் இனி பிறந்த வீட்டில் வேறுபாடு காட்டப்படும் என்ற எண்ணம் வந்துவிட்டது. இதனால்தான் நல்ல பெண்களை எல்லாம் சரியில்லை என சொல்லி வந்தனர். மகள்கள் மனம் கோணக்கூடாது என மணமகள் தேர்வு நிலையில் பின்வாங்கி வந்தார் காந்தம்மாள். ஐடி துறையில் நல்ல பதவியில் இருந்தான் ஸ்ரீதர். மாதம் 2 லட்சத்துக்கு மேல் சம்பளம் வரும். ஊரார் உறவினர்கள் காந்தம்மாளையும் சகோதரிகளையும் மறைமுகமாக வசைப்பாட துவங்கினர். எனவே இந்த இடத்தை முடிவு செய்துவிட வேண்டும் என மருமகளுக்காக காத்து கொண்டிருந்தாள் காந்தம்மாள். ஹாலுக்கு வந்த மணமகள் மலரை பார்த்து அம்மா, மகள்கள் என மூவரும் ஆச்சரியப்பட்டனர். பட்டு சேலை, ஆபரணம், அலங்காரம் ஏதுமின்றி இயல்பாக எளிமையாக வந்து சோபாவில் அமர்ந்தாள். அனைவருக்கும் வணக்கம் சொன்னாள். பின் வழக்கம் போல மாறி மாறி சம்பிரதாய சடங்குகள், பேச்சுகள் ஆரம்பமானது. ஆனால் இதில் நீண்ட நேர விசாரணைகள் இல்லை. வழக்கறிஞர் வருங்கால நீதிபதி என்ற பயமா கேள்வி விசாரணைகளை சீக்கிரம் முடித்து கொண்டாள் காந்தம்மாள். வந்தவர்களை விசாரிக்க துவங்கினாள் மலர். அத்த, ஏன் ஸ்ரீதரை அழைத்து வரவில்லை என புன்சிரிப்போடு கேட்டாள் மலர். காந்தம்மாள் மற்றும் மகள்களான ஜெயா, மகா மூவரும் எதிர்பார்த்த கேள்விதான் என்பதால் வழக்கம் போல சொல்வதை கூறினார். மலரு, என் பையன் என்கிட்ட தெளிவா சொல்லிட்டான். அம்மா, நீங்களும் அக்கா தங்கச்சியும் சேர்ந்து முடிவெடுத்து எனக்கு சொல்லுங்கள், பிறகு நான் பெண் பார்க்க வரேன்னு சொல்லிட்டாமா என்றாள் காந்தம்மாள். இதை கேட்டதும் கலகலவென சிரித்தாள் மலர். கள்ளம் கபடம் இல்லாத சிரிப்பு. மூவரும் திகைத்தனர். சிரிப்பை அடக்கிவிட்டு பேசினாள் மலர். அத்தை, உங்க பிள்ளை அம்மாவுக்கு அடங்கின புள்ள. அம்மா, அக்கா, தங்கச்சி மேல இவ்வளவு பாசமா இருக்கிறவரு என் மேல அதை விட 10 மடங்கு பாசமா இருப்பாரு. அத்தை, எனக்கு பிடிச்சிருக்கு. இனி உங்க மனசுல என்ன இருக்குன்னு நீங்க தான் சொல்லணும் என கலகலப்பாக கிளைண்ட்களிடம் உரையாடும் வழக்கறிஞர்கள் போல பேசினாள். மூவர் முகமும் மலர்ந்தது. அம்மா காந்தம்மாள் முழு மன திருப்தியாகவும் மகள்கள் இருவரும் அரைமனதுடனும் சம்மதம் தெரிவித்ததும் சம்பிரதாயப்படி கை நனைத்து கொண்டனர். அதாவது சிறிய விருந்து நடந்தது. விருந்து முடிந்து விடை பெற்றனர். அப்போது அவர்கள் அருகில் வந்து, அத்தை, உங்க மனசு போலவும் உங்க பொண்ணுங்க மனசு போலவும் நடந்துக்குவேன், தைரியமா இருங்க என ஆறுதல் சொன்னாள் மலர். மூவரும் திருப்தியுடன் விடை பெற்றனர். வீட்டிற்கு வந்த காந்தம்மாவுக்கு இருப்பு கொள்ளவில்லை. காந்தம் மலரை இழுத்து கொண்டது. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் என அனைவருக்கும் வாட்ஸ்அப் மற்றும் போன் மூலமாகவும் வீட்டுக்கு நேரில் வந்தவர்களிடமும் பெருமையாக பேசிக் கொண்டிருந்தாள் காந்தம்மாள். அச்சமயம் காந்தா, அவள் பெரிய வக்கீல், கிரிமினல் லாயர் வேறு, பேச்சிலே ஜெயிச்சிடுவா. அவ சொன்னது கேட்டு மயங்கி நம்பிடாத, வீட்டை ரெண்டா ஆக்கிடுவா, உன் பையனை பிரிச்சிடுவா, உன் பொண்ணுங்க எல்லாம் உங்க வீட்டுக்கு வர முடியாது, உன் பையன் பொண்டாட்டிதாசனா ஆயிடுவான் என ஒரு குண்டை தூக்கி போட்டாள் நாதமுனியம்மாள் என்ற சிநேகிதி. அவள் நாதமுனி அல்ல, நாரதமுனியம்மாள் என்றே உறவினர்கள் பட்ட பெயர் வைத்திருந்தனர். போதும் நாரதமுனி, உன் வாயை மூடு, உனக்கு நல்லதையே பேச தெரியாதா என ஆவேசமாக பேசினாள் காந்தம்மாள். காந்தம்மாளின் மனதை குழப்பிவிட்டு போய்விட்டாள் நாரதமுனி. ஒரு வாரம் மனம் தவித்துக் கொண்டிருந்தவள் மருமகளுக்கு பூச்சூட்டி பேசிவிட்டு வேற நினைத்து தன் மகள்களை அழைத்தாள் காந்தம்மாள். அவர்கள் அலட்சியமாக, நாங்கள் வரவில்லை, நீங்கள் உங்கள் மருமகளை பார்த்து கொஞ்சி பேசிட்டு வாங்க என கூறிவிட்டனர். காந்தம்மாளுக்கு மனம் கலங்கி கண்களில் நீர் தழும்ப ஆரம்பித்து விட்டது. நாரதமுனி சொல்லி சென்ற பின் முதல் நிகழ்ச்சியே பயமாக இருந்தது. இருந்தாலும் மனம் தளராமல் கிளம்பிவிட்டாள். கணவரை இழந்த காந்தம்மாள் பூ வாங்கி செல்ல அச்சப்பட்டு தன் வீட்டு பணிப்பெண்ணை அழைத்துச் சென்றாள். அன்று விடுமுறை நாள். பேப்பர் படித்துக் கொண்டிருந்த மலர் வருங்கால அத்தை வருவதை கண்டதும் எழுந்து வந்து வரவேற்றாள். காந்தம்மாளுக்கு சந்தோஷம். பணிப்பெண்ணிடம் பூவை எடுத்து மலர் தலையில் சூட்டச் சொன்னாள். தடுத்த மலர், அத்தை நீங்களே எனக்கு சூட்டிடுங்க, இதென்ன சம்பிரதாயம், இனி நீங்களே எனக்கு அத்தையும் மாமாவும் என கூறி காந்தம்மாள் கையால் பூச்சூட்டி கொண்டாள். காந்தம்மாளுக்கு இந்த சம்பவம் இரண்டாவது வெற்றி. அத்தை, உங்க மகள்கள் இல்லாம நீங்க தனியா வந்திருக்கீங்களே, என்ன விஷயம் என கேட்டாள். தயக்கத்துடன் மனசு சரியில்லை என்றாள் காந்தம்மாள். மகள்கள் வராமல் தனியாக வந்திருப்பதால் அவருக்கு இருக்கும் மனக்குழப்பத்தை எளிதாக புரிந்து கொண்டாள் மலர். தனக்கு ஏற்பட்ட குழப்பத்தை தீர்க்க வருங்கால மருமகள் மலரிடமே விளக்கம் கேட்க வந்துவிட்டாள் காந்தம்மாள். அத்தை, உங்க மனசு எப்படின்னு எனக்கு தெரியும். உங்க குழப்பத்துக்கு ஒரு யோசனை சொல்றேன். கல்யாணத்துக்கு பின்னாடி நான் உங்க மனசு போலவும் உங்க பொண்ணுங்க மனசு போலவும் நடக்கணுமா, இல்ல ஏன் மனசு போல நடக்கணுமான்னு சொல்லுங்க, நான் நடந்துக்கிறேன் என்றாள் மலர். அமைதியாக இருந்தாள் காந்தம்மாள். மலர் தொடர்ந்தாள். அத்தை, நீங்க கல்யாணம் ஆனதும் அந்த வயசுல எப்படி இருந்தீங்களோ, உங்க பொண்ணுங்க திருமணமாகி முதல் 3 வருஷம் எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி நான் இருக்கணுமா? சிந்திச்சு பாருங்கள். நான் போய் காப்பி போட்டு வந்துடுறேன் என கூறி சமையல் அறைக்கு போய்விட்டாள். சிந்திக்க தொடங்கினாள் காந்தம்மாள். காந்தம்மாள் திருமணமானதும் மாமனார், மாமியார், நாத்தனார் மற்றும் மைத்துனர்கள் யாருடனும் ஒட்டவில்லை.
கூட்டு குடும்ப சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்படவில்லை. குடும்பத்தில் உள்ளவர்கள் செய்வதும் பேசுவதும் ஒன்றுக்கு இரண்டாக திரித்து கணவனிடம் பேசி வம்பு செய்ய துவங்கினாள். கோபித்து கொண்டு தாய் வீட்டில் ஓராண்டு தங்கிவிட்டாள். பின் தனி குடித்தனம். சுயநலமாக கணவரை அடக்கி ஒரு ஆண் 2 பெண் குழந்தைகளை பெற்றெடுத்தாள். கணவர் கார் விபத்தில் பலியான பின் போராடி பிள்ளைகளை வளர்த்து சொத்துக்களை காப்பாற்றி 2 பெண்களுக்கு திருமணம் செய்தாள். அந்த மகள்களும் முதல் 3 ஆண்டு அம்மா செய்ததையே செய்தனர். அடிக்கடி தாய் வீடு வந்து தங்கி மாமியார் நாத்தனார்கள் பற்றி புரளி பேசிவிட்டு போவர். அம்மாவை போல் தனி குடித்தனம் சென்று விட்டனர். எல்லா வீட்டிலும் நடக்கும் சம்பவம் என இருந்தவள் இன்று சிந்திக்க சிந்திக்க தலை சுற்றுவது போல இருந்தது. நம்ம மனசு போல மருமகள் நடந்தா என் கதி என்னாவது? பிள்ளைகள் பாசம் என்னாவது? ஐயோ, என் மனசு போல வேண்டாம், அவ மனசு போல நடக்கட்டும். இனி கடவுள் விட்ட வழி என நினைத்து கொண்டாள் காந்தம்மாள். கமகமவென்று மனம் வீசும் டிகிரி காப்பியை எடுத்து வந்தாள் மலர். அத்தை, என்ன முடிவு செய்தீர்கள்? உங்க மனசா என் மனசா? வினயத்துடன் கேட்டாள் மலர். மலர், என் மனசு போல நடக்கிறத காட்டிலும் ஓ மனசு எப்படின்னு சொல்லுமா? அத்தை, கொஞ்சம் கேட்டுக்கிறேன் என கெஞ்சலாக பவ்யமாக கேட்டாள் காந்தம்மாள். அத்தை, கொஞ்சம் கேட்டுக்கிறேன் என கெஞ்சலாக பவ்யமாக கேட்டாள் மலர். அத்தை, 5 கட்டளைகளை என் மனசுக்குள் போட்டு வச்சிருக்கிறேன். 1, அழகான பாசமுள்ள பொறுப்பான பிள்ளையை வளர்த்து எனக்கு கணவராக கொடுத்த அத்தையை ஆயுள் உள்ளவரை மறக்க மாட்டேன். 2, தனி குடித்தனம் போக மாட்டேன். 3, 2 பக்க சொந்த பந்தங்களுக்கு மரியாதை கொடுப்பேன். 4, அடிக்கடி எங்க அம்மா வீட்டுக்கு போய் அத்தையை பற்றி குற்றம் குறை சொல்லி விமர்சனம் செய்ய மாட்டேன். 5, பலருக்கு மத்தியில் கணவரை விட்டு கொடுக்க மாட்டேன். இதுதான் என் மனசு. உங்க மனசை பத்தி சொல்லுங்க என்றாள் மலர். கண்ணீர் பொங்க பேச முடியாமல் தவித்தாள் காந்தம்மாள். பணிப்பெண்ணை வெளியே அனுப்பிவிட்டு, மலரு, ஓ மனசை போல நடமா, அதுக்கு மேல என்னை ஒன்றும் கேட்காத, சீக்கிரம் அடுத்த முகூர்த்தத்திலே திருமணம் நடக்கணுமா என கூறிவிட்டு மலரின் கைகளை பிடித்து கண்ணீர் விட்டாள் காந்தம்மாள். மலர் சொன்னது வீட்டுக்கும் நாட்டுக்கும் தேவையானவைதான். எனவே விரைவில் ஸ்ரீதருக்கும் மலருக்கும் திருமணம் முடிந்து தினசரி காலை அவள் முகத்தில் விழிக்க வேண்டும் என காந்தம்மாள் மனம் விரும்பியது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், மலர் வச்ச செக்கு மாமியாருக்கு நல்லா தான் இருந்துச்சுல்ல? உண்மைதானே? அத்தை உங்களை மாதிரி நடக்கணுமா அப்படின்னு கேட்கும்போது காந்தம்மாளுக்கு ஒரு நிமிஷம் அதிர்ச்சி ஆயிருக்கும். உண்மைதானே ஃப்ரெண்ட்ஸ்? காந்தம்மாளும் திருமணமான புதுசில் எப்படி நடந்துக்கிட்டாங்கங்கிறது விலாவரியாக நினச்சி பார்த்துட்டாங்க. ஸோ கண்டிப்பாக மலர் அந்த மாதிரி நடந்துக்க கூடாதுன்னு தான் நினச்சிருக்காங்க. ஸோ மலரோட மனசு போலவே நடந்துக்க சொல்லிட்டாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் கதைக்கு தான் ஒத்து வரும், நிஜத்துக்கு எங்கம்மா ஒத்து வரும் தானே நினைக்கிறீங்க? தெரியுது தெரியுது. நீங்கள் சொல்லுங்கள் இந்த கதையை பற்றின கருத்துக்களை. அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, thank you, tata, bye.